இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன ராசி அன்பர்களுக்கு உண்டான செவ்வாய் பயிற்சி. செவ்வாய் பயிற்சி ஏன் இந்த இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா, இந்த ஒரு கிரகம் உலக அளவில் நிறையா மாறுது. ராசிக்கு குரு உச்சம் பெற்று குருபலம் ஏற்பட்டு உங்கள் சந்திரனை பார்க்கும்போது சனியின் தாக்கம் வெகுவாக குறைகிறது. அஞ்சில் குரு உச்சம் பெறும்போது பொதுவாக பார்த்திங்கன்னா புகழ், சினிமா, அரசியல் இதுக்கெல்லாம் ஓகே. குழந்தை பிறப்புக்கு ஆனால் அஞ்சில் குரு இருக்கும்போது புத்திர தோஷம்பாங்க அஞ்சு. அதனால் அந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் பா வெயிட் பண்ணி பார்க்க. ராகு அந்தரம் போகிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும், மருத்துவம் சம்மந்தப்பட்டது. இதே இது உடல்நிலை ஆல்ரெடி பாதிக்கப்பட்டவங்களுக்கு இருந்தால் மருத்துவம் ட்ரீட்மெண்ட் பார்த்தா சரியாகுமா? நிச்சயமாக குணமாகும். அப்போ உடல்நிலை ஆல்ரெடி ஒரு பாதிப்பு இருக்கிறவங்க இப்போ ட்ரீட்மெண்ட் பார்த்தா சக்ஸஸ் ஆகும். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன ராசி அன்பர்களுக்கு உண்டான செவ்வாய் பயிற்சி. செவ்வாய் பயிற்சி ஏன் இந்த இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா, இந்த ஒரு கிரகம் உலக அளவில் நிறையா மாறுதல் ஏற்படுது. அந்த தாக்கம் பல விஷயங்கள் நடக்கும். அதை விட முக்கியமாக உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி, உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி. இந்த ராசி தான் உங்களுக்கு வருமானம், குடும்பம், கௌரவங்கள் அனைத்தும் கொண்டு வருவதற்கு இவங்க தான் காரணம். ஒரு விஷயம் கைக்கு வந்து சேரணும்னா ஒன்பதாம் பாவம் ரொம்ப முக்கியம். இவர் அந்த ஸ்தானத்துக்கு வரப்போகிறார். அப்போ இந்த ஜென்ம சனி, ஏழரை சனின்னு பல குழப்பங்கள் இருந்தது இல்லையா, அதில் கிடைக்க போகிற விடிவு காலத்தை பற்றி பேசுவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல நல்ல காலம் பிறந்திருக்கு இந்த மீனராசிக்கு. என்ன கஷ்டத்தை தான் சொல்கிறது இந்த ராசிக்கு. சில காலம் பார்த்திங்கன்னா அவ்வளோ கஷ்டங்கள், கசக்கி பிழியப்பட்ட மீனம் ராசி. அடிக்கடி பயணங்கள், தொந்தரவுகள், சரியான தூக்கம் இல்லாமல் தொட்டதுக்கெல்லாம் வேலை வேலை வேலை. குடும்பத்தில் ஒரு நபர் இங்கே ஒருத்தங்க அங்கே ஒருத்தங்க மாறி மாறி பயணம் பண்ணது. ஏதோ ஒரு நேரம் நிறுத்தம் இருக்கு, நாங்கள் இங்கே இருக்கோங்க, என் குழந்தை அங்கே இருக்குது, குழந்தைக்காக நான் அங்கே போகிறேன். இது ஒரு ஒரு செக்டார். இந்த ஏஜ் பாயிண்ட் ஆஃப் வியூ. இதே குழந்தை இல்லாதவங்க எங்கள் ஸ்டேஜ்னால் அம்மா அப்பாலாம் அங்கே இருக்காங்க, நான் தனியாக ஹாஸ்டலில் இருக்கேன், நான் எப்போ ஆக பிரிந்து வாழ்கிறாங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா எப்போ தாங்க ஒன்று சொல்லுவோம். இதில் ஒரு சிலர் க கணவன் மனைவி தொழில் ரீதியாக இது மாதிரி ஃபஸ்ட்டு குடும்ப ஒற்றுமை அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. உங்கள் ராசிக்கு குரு உச்சம் பெற்று குருபலம் ஏற்பட்டு உங்கள் சந்திரனை பார்க்கும்போது சனியின் தாக்கம் வெகுவாக குறைகிறது. பொருளாதார விருத்தி ஏற்படுகிறது. வரவேண்டிய பணங்கள் நிறைய இந்த ராசிக்கு நிற்கிது. வெளியே கொடுத்தோன்னு சொல்லுவாங்க, வேலையில் ப்ரொமோஷனும்பாங்க. அப்புறம் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த இடம் சம்மந்தப்பட்டதில் சிக்கல் இது மாதிரி. அப்போ பொருளாதார ரீதியாக ஒரு மிகப்பெரிய சீர்திருத்தம் நடக்குது. இந்த காலங்களில் செவ்வாய்ங்க உங்கள் ராசிக்கு ரெண்டு ஒன்பதுக்குரியவர் ஒன்பதாம் இடத்துல ஸ்தானம் படுகிறார். பின்னர் பத்தாம் இடத்துல குரு குரு வீட்டில் சூரியனோட இருப்பார். ஃபஸ்ட்டு நல்ல பலன் உங்களுக்கு திருமண யோகம் உண்டு. பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். ஆல்ரெடி இருக்கிறவங்க சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சேர்ந்தவங்களாம் சேர வாய்ப்புண்டு.
இப்போ பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். அதோட திருமண அமைப்பு, ராசிக்கு குரு பார்வை வந்திருக்கு. அப்போ திருமணம் திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கவும். உறுதி மட்டும் படுத்த வேண்டாம், பேச்சுவார்த்தையோடு வைங்க. ஜனவரிக்கு மேலே பார்த்துக்கலாம். என்னங்க திருமணம் குருபலன் இருக்குங்கிறீங்க, உறுதிப்படுத்த வேண்டாங்கிறீங்க. அதாவதுங்க ரெண்டு கிரகம் பார்க்கணும். உங்கள் ராசிக்கு தன்மை இருக்கா அதையும் பார்க்கணும். ஏழாம் அதிபதி என்னென்னா, ஏழாம் அதிபதி புதன் பரிவர்த்தனை யோகமாக இருக்கிறது. ஒன்பதாம் வீட்டுக்கு புதன் வீட்டுக்கு வரார், அங்கே வக்ரம் பெறுகிறார். அப்போ ஆல்ரெடி பார்த்து ஏதோ ஒன்று இருக்குது இல்லைன்னு கன்ஃபியூஸ் ஆன வரன் முடிவுக்கு வருமே தவிர, இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். பத்திரிகை சம்மந்தப்பட்ட எல்லா ப்ராசஸும் மண்டபம் மாறும், தி இது மேரேஜ் டேட்டு மாற வாய்ப்புண்டு. இந்த மாதிரி சின்ன ஒரு சேஞ்சஸ் இருக்க வாய்ப்பு இருக்கிறனால பொறுமையாக டீல் பண்ண வேண்டிய காலகட்டம். மாணவர்களுக்கு பொதுவாக இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு மாணவர்கள் தான் எழுதினேன். எழுதும்போது மாணவர்களுக்கு நல்ல யோக பலன் கிடைக்கும் காலகட்டம். அப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா குழப்பங்களிலிருந்து தெளிவு பெறுகிற காலகட்டங்கள். இந்த நேரத்தில் மாணவர்கள் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்க. எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் வேண்டாம். இதுலேயே உங்களுக்கு நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. டியூஷன் போகணும். நான் டென்த்து ப்ளஸ் டூ சம்மந்தப்பட்டவங்கள கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கோச்சிங் கிளாஸ் போக வேண்டியது இருக்குது. நல்லா படிச்சுட்ருப்பாங்க, திடீர்னு ஒரு சின்ன ஒரு சுணக்கம் ஏற்படும். பட் அதில் மீண்டு வருவீங்க. அதனால் இந்த சின்ன ஒரு டிப்பு இருக்குது, அது மட்டும் பார்த்துக்கங்க, பெற்றோர்கள் கவனிக்க வேண்டியது. இப்போ இந்த ராசிக்கு தகவல் தொடர்பு சாதனம், செக்லீஃப், அப்புறம் இஎம்ஐ, இதிலிருந்து ஒரு விடிவு காலம். தகவல் தொடர்பு சாதனங்கள் பார்த்திங்கன்னா நிறைய பேர் மாறி மாறி ஒரே ஒர்க்கை ரிப்பீட் பண்ணதாக இருக்கும், ஃபோன் சம் சம்மந்தப்பட்டதாக இருக்கும், லேப்டாப்பு, இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனையாகவே வந்து இப்போ தான் அந்த விடிவு காலம் ஏற்படுகிற சூழ்நிலை வந்திருக்கு. ஆக ஒரு நல்ல காலம் பிறந்திருக்குது தகவல் தொடர்பு சாதனத்தில். அஞ்சில் குரு உச்சம் பெறும்போது பொதுவாக பார்த்திங்கன்னா புகழ், சினிமா, அரசியல் இதுக்கெல்லாம் ஓகே. குழந்தை பிறப்புக்கு ஆனால் அஞ்சில் குரு இருக்கும்போது புத்திர தோஷம்பாங்க அஞ்சு. அதனால் அந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் பா வெயிட் பண்ணி பார்க்கணும். அதனால் குழந்தை சம்மந்தப்பட்டது அதை தவிர மற்ற எல்லா ப்ராசஸும் வேகப்படுத்திக்கங்க, நல்லபடியாக இருக்கும். ஆறில் கேது பகவான். ஆறில் கேது இருந்தாலே வேலையில் பார்த்திங்கன்னா பர்ஃபெக்ட் எதிர்பார்க்கும். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா மீனராசிக்காரங்க வேலையில் பர்ஃபெக்டாக இருக்கிறவங்க அத்தனைக்கும் ஜாப் இருக்குங்க. கொஞ்சம் முன்ன பின்ன மாறினா தான் ஜாப் ஷூரிட்டி கொடுக்க முடியாது. அதனால் வேலை வேலை சம்மந்தப்பட்டது நிச்சயமாக இந்த கவனமாக கையாள வேண்டிய காலகட்டம். எக்காரணத்து கொண்டும் முன்ன பின்ன இருக்கிற அந்த டீலிங் இதெல்லாம் இந்த ராசிக்கு பொதுவாக பிடிக்காது, இருந்தாலும் அதை வேண்டாம். ஃபஸ்ட்டு விஷயம் இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை பேசிட்டு போவோம். இந்த ராசிக்கு தொழில் சம்பந்தமாக பத்துக்குரிய உச்சம் பெறும் காலகட்டம் தொழிலில் வளர்ச்சி ஏற்படும். வாய்ப்புகள் அதிகமாக அள்ளி வீசுகின்ற காலகட்டமாக இருக்குது. புதிய திருப்பம் ஏற்படுகிற காலகட்டம். ஆல்ரெடி வேலைக்கு போகிறவங்களே தொழில் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுகிற காலகட்டமாக இருக்குது. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா வெளிநாடாக இருக்கலாம், விவசாயம் சம்மந்தப்பட்டது, பால் சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட்டு, அதோட ட்ராவல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை அதையும் கவனம் செலுத்துவாங்க. இந்த ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ரெண்டாம் அதிபதி வலிமை பெறும் பொழுது பணம் மட்டும் இல்லை, இன்னொன்று பேச்சுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்கும். நான் சொன்னால் நடக்குதுங்க, நான் சொன்னால் கௌரவமாக இருக்குங்க அப்படிங்கிற அளவுக்கு டெவலப் ஆகும். எட்டில் புதன்கிற ஒரு இது மட்டும் மாறிக்கிட்டே இருக்குது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த ஃபோனை மறந்துட்டு பர்ஸை மறந்துட்டு திருப்பி எடுத்துகிட்டு வருவாங்க. மொபைல் ஃபோன், பர்ஸு, டாக்குமெண்ட்டு இதெல்லாம் கவனமாக வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான காலகட்டம். திருமணத்தை பற்றி ஒரு பாயிண்ட் இருக்குது. பொதுவாகவே இந்த ராசிக்கு ஏழுக்குரியவர் பரிவர்த்தனை இந்த மாதிரிலாம் திருமணம் சம்மந்தப்பட்ட நட்சத்திர பொருத்தம், கிரக பொருத்தம், கட்ட பொருத்தங்கள் இந்த மாதிரி பார்த்தா கூட செவ்வாய் தோஷம் எப்படி இருக்குது, கூட்ட திசை வருதா, அந்த வயது வித்தியாசம் கிட்டத்தட்ட ஒரு சிலருக்கு ஒரே மாதிரிலாம் வரும் இந்த காலகட்டத்தில். அது பண்ணக்கூடிய அம்சம் ஒன்று. எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு தகுந்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் கால சூழ்நிலை. இப்போ பதினொன்றாம் அதிபதி சனி, அவரே பன்னெண்டாம் அதிபதி உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இப்போ லாபம் உண்டு, அந்த லாபத்தை இன்வெஸ்ட் பண்ணுறக்கூடிய தோண இதாக இருக்கும். கடன்லேருந்து மீண்டு வர, அப்போ லாபத்தை எடுத்து கணிசமான தொகை கடன்லேருந்து மீண்டு வர வாய்ப்புண்டு. இந்த சீட்டு போட்டவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா மூணாம் அதிபதினால சீட்டு போட்டவங்களுக்கு முழு தொகைகள் அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும். சீட்டு போட்டது நகைச்சீட்டு, நகைச்சீட்டு ஓகே, பட் சீட்டு இஎம்ஐ இது மட்டும் கொஞ்சம் பார்க்க வேண்டியது. இடம் வீடு வாங்கலாமா, வெயிட் பண்ணுங்கள். இப்போ இடம் வீடு ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட அனுகிரகங்கள் இப்பொழுது இல்லை. மாறி இந்த இடத்த பார்த்தா இன்னொரு இடமா மாறும், இன்னொரு இடம் இன்னொரு மாறிக்கிட்டே இருக்கும். சரி, அதுக்கு முன்னாடி பேசுவோம். அதுக்காக ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி இந்த மாதிரி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ எங்களுக்கு எப்போ தான் சார் நல்ல காலம் பிறக்கும்? நிச்சயமாக நல்ல காலம் பிறக்க வழி பிறக்க சொல்கிறோம். ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கும்போது பன்னெண்டில் ராகு இருக்கும் காலகட்டத்தில் வெளிநாடு வெளிமாநிலம் சம்மந்தப்பட்டது யோகமாக இருக்கும். பன்னிரெண்டு ராகு விரைய ராகாக இருக்கிறதுனால இது இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கலாம். அப்போ கையில் காசு இருந்தால் தான் செலவு பண்ண வச்சிடும். குறிப்பாக யாருக்கா ராகு தசை, ராகு உத்தி, ராகு அந்தரம் போகிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கும். மருத்துவம் சம்மந்தப்பட்டது. இதே இது உடல்நிலை ஆல்ரெடி பாதிக்கப்பட்டவங்களுக்கு இருந்தால் மருத்துவம் ட்ரீட்மெண்ட் பார்த்தா சரியாகுமா? நிச்சயமாக குணமாகும். அப்போ உடல்நிலை ஆல்ரெடி ஒரு பாதிப்பு இருக்கிறவங்க இப்போ ட்ரீட்மெண்ட் பார்த்தா சக்ஸஸ் ஆகும். தாய் தாய் வழி உறவு, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அளவாக இருக்க வேண்டியது. குழப்பங்கள் ஏற்படும். போகிறோம் இருக்கா இல்லையா, அப்படி சொன்னாங்க, இன்றைக்கி இப்படி சொல்கிறாங்க, யாரை நம்புறதுன்னு ஒரு பிடிபடாமல் இருக்கிற காலகட்டமாக இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் குழப்பத்தை தவிர்க்க வேண்டிய காலகட்டம். உங்களுக்கு நல்ல காலத்தை மட்டும், நல்ல சிந்தனைகள் மட்டும்தான் உங்களை காப்பாற்ற போகிறதுன்னு தைரியமாக சொல்லலாம். இறைவன் வழிபாடு நிச்சயம் தேவை. என்ன வழிபாடு அப்படின்னா, குருபலன் இருந்தாலும் இறைவன் வழிபாடு. உங்கள் ராசிக்கு நான் மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருக்கேன். மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு பண்ண மிகப்பெரிய யோகமாக இருக்கும். வாய்ப்பு இருந்தால் மதுரைக்கு போயிட்டு வாங்க. ஒரு வெளிச்சம் உங்களுக்கு தேடி வந்து கொண்டிருக்கின்றன. செவ்வாய் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல ரெண்டுக்குரிய ஒரு நல்ல இயற்கையாக செவ்வாயோட அம்சம். நீங்கள் முருகரை கும்பிட்டா கொடுக்க போகிறார், கும்பிட்டுனாலும் கொடுப்பார். இந்த காலகட்டம் அப்படி இருக்குது. இருந்தாலும் சஷ்டி விரதங்கள்லாம் வருது. சஷ்டி விரதம் இந்த மாதிரி வருகின்ற காலகட்டத்தில் ப்ராசஸ் அதுக்கான விரதங்கள் வாய்ப்பு இருந்தால் நிச்சயமாக இருங்க. உங்களுக்கு நல்ல வகையில் முருகரோட அருள் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு கவனிக்க வேண்டிய விஷயங்கள் ஒன்றே ஒன்று ரெண்டு மூணு பாயிண்ட் இருக்குது. நான் சொல்லிட்டு நான் நிறைவு பண்ணுறேன். எப்போவுமே இந்த மீனராசிக்கு அந்த வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது இதில் கூட்டு, அதாவது வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது கூட்டு வேண்டாம், தனித்து வாங்கணும். ஃபஸ்ட்டு இதை வீடு இடம் வாங்குறீங்க தனித்து வாங்குறது ரொம்ப பெட்டர். இந்த ஆணோ பெண்ணோ இவங்களுக்கு திருமண உறவா இல்லை அம்மாவா நல்லா கவனிக்கணும். மீன ராசி மீன லக்னத்துக்கு தாய் பார்த்து நல்ல கலஸ்திரம் வரனை கொண்டு வர வாய்ப்பில்லை. ஒரு பெண் வீட்டார்னா அவங்க அம்மா பார்த்து தான் முடித்தாங்கன்னு சொன்னால் அங்கே ஒரு பிரச்சனை இருக்கும். அவங்க அம்மா இந்த அமைப்பு அப்படி. இதே ஒரு ஆணுக்கு அவங்க அம்மா பார்த்து ஃபைனலைஸ் பண்ண முடியாது. அப்பா பண்ணால் சரி, இல்லை வேறு யாரோ பண்ணாலும் சரி. அப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன இது மனைவியாக இல்லை கணவனாக அம்மாவான்னு வரும் பொழுது அதை மேக்சிமம் கலஸ்திரம் வரனை பாருங்கள். ஏன்னா அம்மா தானாக புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் தாய்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா பிரிவினை ஏற்படும். அந்த ஒரு பாயிண்ட்டை எப்போவுமே மைண்டில் வச்சுக்கோங்க. இது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருகிற காலகட்டமே. இந்த ராசிக்கு இன்னொரு விஷயம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா அண்டை வீட்டாரிடம் சீக்கிரட்டை பகிர்ந்து கொள்ளக்கூடாத காலகட்டம். பக்கத்து வீட்டுக்கார்ட்ட சீக்கிரட் சொல்கிறேன், முக்கியமான விஷயத்தை சொல்கிறேன் அப்படிங்கிறது தேவையற்ற விஷயங்கள். இதோட நீர்நிலை சம்மந்தப்பட்ட பூர்வீக ஊரில் நீர்நிலைகள் இருக்கின்ற இடத்துக்கு கோயில் தீர்த்தங்கள், புனித நீர்கள் இந்த ராசிக்கு எப்போவுமே யோகம். ஒன்றுமே பிடிபடலையா காசி ராமேஸ்வரம் ஒரு நீர்நிலை இடத்துக்கு ஸ்தலத்துக்கு சென்று வந்தாலே மன திருப்தியும் ஒரு தெளிவும் பிறந்துடும். நீர்நிலை திருச்செந்தூராக இருக்கலாம், ராமேஸ்வரம் இருக்கலாம், இல்லை ஊர் பக்கமாக இருக்கலாம். இல்லை சார் நான் டூரு தான் போவேன், அப்படி ஆறு ஏரி குளம் இந்த மாதிரி இருக்கிற இடத்துக்கு சென்று வாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு வாழ்வியல் பரிகாரம். எப்போ தான் இந்த ராசி ஜெயிக்கும்? எப்பவுமே இந்த சனி பயிற்சி மாறும், மற்ற கிரகங்கள் மாறிட்டுருக்கு. இது ஃபீனிக்ஸ் பறவை போல் சொல்லுவேன். என்ன தான் கஷ்டம் இருந்தாலும் மீண்டு வர ராசி தாங்க. அதனால் ஒன்றும் வருத்தப்பட தேவையில்லை. இல்லை, நல்ல காலம் பிறக்கும், அது பிறந்து கொண்டே இருக்கின்றன. இப்போ இருக்கிறதுல கொஞ்ச காலம் நல்லாயிருக்கு. சனி மீண்டும் வக்ரம் பெற்றிருக்கு, வக்கர நிவர்த்தியாகும். வக்கர நிவர்த்தி ஆகும்போது குருவார்வை இருப்பதால் நல்ல பலனே வருகின்றன. இன்னும் கொஞ்ச நாளைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் சூரியன் இந்த மாதிரி நல்ல நல்ல ஸ்தானத்திலே பயணிக்கிறதுனால இதாக இருக்கும். வேலையில் ஒன்றை விட்டு விட்டு இன்னொன்று சர்ச் பண்ண வேண்டாம். வேலையில் இருந்துகிட்டே சர்ச் பண்ணுங்கள். நிறைய பேர் வெளிநாடு வெளி மாநிலம் இது மாதிரி பார்க்கலாம். உயர் பதவிக்கு காம்படிஷன் இப்போ வேண்டாம். புதுசாக கற்றுக்கிற காலகட்டம் மட்டும்தான். அதனால் நிறைய ட்ரை பண்ணுறேன் அவசரப்படுறேங்கிறது அந்த தவறானதுக்கு போயிட வேண்டாம். நல்ல காலம் பிறந்து விட்டன. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.